ஓம் நமோ நாராயணாய. பெருமாளின் மீது இருக்கக்கூடிய பக்தி எப்பெல்லாம் பூலோகத்தில் குறையக்கூடிய தருணம் ஏற்படுதோ அப்போதெல்லாம் பெருமாளினுடைய அம்சமாக பெருமாளினுடைய கையில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் பூமியில் அவதரித்து மறுபடியும் பெருமாளுடைய பெருமைகளையும் அவருடைய கீர்த்திகளையும் உலகுக்கு பரப்புகிறாங்க. அப்படி வந்தவங்க தான் நம்மளுடைய ஆழ்வார்கள். அவங்க தான் நம்மளுடைய நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை வந்து நமக்கு அருளினாங்க. அந்த ஒவ்வொரு ஆழ்வாரும் யா பெருமாளுடைய எந்த அம்சத்தோட இந்த பூமியில் அவதரிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்ம பார்க்கக்கூடிய முதல் ஆழ்வார் யார் அப்படின்னா நம்மளுடைய பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார் வந்து பெருமாளுடைய கையில் இருக்கக்கூடிய பாஞ்சசன்யம் அப்படிங்கிற அந்த சங்குனுடைய அவதாரமாக அம்சமாக வந்து அவதரிக்கிறாருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் வந்து பெருமாளினுடைய கதாயுதம் இருக்கு இல்லைங்களா, கௌ மோதகி அப்படிங்கிற பெருமாளுடைய கதாயுதத்தினுடைய அம்சமாக வந்து பூமியில் அவதரிக்கிறாருங்க. அடுத்து வந்து பேயாழ்வார். அவர் வந்து பெருமாள் கையில் இருக்கக்கூடிய நந்தகம் அப்படிங்கக்கூடிய வாள் இருக்கு இல்லைங்களா, அந்த வாள் தான் வந்து பேயாழ்வாராக வந்து பூமியில் அவதாரம் செய்கிறாருங்க. அடுத்து திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் யார் அப்படின்னா பெருமாளுடைய கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம் இருக்கு இல்லைங்களா, அந்த சுதர்சன சக்கரத்தினுடைய அம்சம்தான் பூமியில் பிறந்து திருமழிசை ஆழ்வாராக இருக்கிறாருங்க. அடுத்து நம்மாழ்வார். நம்மாழ்வார் வந்து சேனை முதலியாரோட அம்சம். அவரும் பூமியில் வந்து பெருமாளுக்காக சேவை செய்கிறாரு. அடுத்து மதுரகவி ஆழ்வார். மதுரகவி ஆழ்வாருங்கிறவர் வந்து நித்திய சூரி குமுதர் அவருடைய அம்சமாக வந்து பூமியில் பிறந்து பெருமாளினுடைய புகழையும் கீர்த்தியும் சொல்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் வந்து கௌஸ்துபம் அப்படிங்கிற மணி, அந்த மணி மாலை வந்து பெருமாள் அணிஞ்சிருக்கக்கூடிய ஒரு மணி, அந்த மணியினுடைய அம்சமாக வந்து பூமியில் அவதாரம் செய்கிறாரு. அடுத்து பெரியாழ்வார் வந்து கருடாழ்வாருடைய அம்சமாக பூமியில் பிறக்கிறாங்க. ஆண்டாள் அம்மா வந்து பூமி பிராட்டி தாயார். அவங்களும் வந்து அந்த பூமி தாயாருடைய அம்சம் வந்து பூமியில் ஆண்டாள் அம்மாவை அவதாரம் செய்கிறாங்க. அதுக்கடுத்து தொண்டரடி பொடியாழ்வார். பெருமாள் அணிஞ்சிருக்கக்கூடிய வைஜெயந்தி மாலையினுடைய அம்சமாக வந்து தொண்டரடி பொடியாழ்வார் வந்து பிறக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து நம்மளுடைய திருப்பாணாழ்வார். திருப்பாணாழ்வார் யார் அப்படின்னா பெருமாளினுடைய ஸ்ரீவட்சம், அதாவது பெருமாளுடைய மார்பில் மச்சம் இருக்கு இல்லைங்களா, அந்த மச்சத்தினுடைய அவதாரம் தான் நம்மளுடைய திருப்பாணாழ்வார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார் பெருமாள் கையில் இருக்கக்கூடிய சாரங்கம் அப்படிங்கிற அந்த வில்லினுடைய அம்சமாக இந்த பூமியில் அவதாரம் செய்கிறாங்க. அப்படி பெருமாளினுடைய கையில் இருக்கக்கூடிய சங்கு, சக்கரம், கதாயுதம், வாள், வில் இது எல்லாமே வந்து பூமி பிராட்டியார், கருடாழ்வார் இவங்க எல்லாருமே வந்து பூமியில் வந்து பெருமாளினுடைய கீர்த்தியும் புகழையும் அவ்வப்போது நினைவுபடுத்திட்டு எல்லாத்துட்டையும் அதையே பரப்பிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆழ்வார்கள் அனைவருடைய பாசுரங்களான நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களை நாமும் சேவிப்போம். உங்களுக்கு இந்த நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களை ஆறு நிமிடத்துக்குள்ளே கேட்கணும் அப்படின்னா நம்முடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆறு நிமிடத்தில் ஆழ்வார் பாசுரங்கள் அப்படிங்கிற பதிவை கேட்கவும் ஆண்டவனுடைய அருளை பெறவும். ஓம் நமோ நாராயணாய.